KCP உங்களை குறிப்பிட்டு தான் ஷியாம் சாரும் சொன்னார். நீண்ட அனுபவத்தோட உங்களுடைய பார்வையில் நேற்றைய நூற்றாண்டு விழா குறித்து உங்களுடைய மதிப்பீடு என்ன?
இல்லை, நேற்றைய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஜானகி அம்மா ஏதோ கலைத்துறைக்கு மட்டுமே சொந்தமானவர் என்கிற வகையில் அந்த நிகழ்வு வடிவமைக்கப்பட்டது. அங்கே பாராட்டு பெற்றவர்கள் கலைத்துறையில் பயணித்தவர்கள் அல்லது அவருடைய நட்பு வட்டாரம் என்று தான் வந்து அவர்களை கௌரவித்தாங்க. அது ஒரு தவறான அணுகுமுறை. ஜானகி அம்மா அதனால் விழா நடத்துவது கலையுலகம் அல்ல, அதிமுக என்கிற கட்சி.
அரசியல் கட்சி.
அப்போ நம்ம போற்ற வேண்டியது என்ன? அதிமுக என்கிற கட்சிக்கு ஜானகி அம்மையார் ஆற்றிய பணிகள் என்ன, செய்த தியாகங்கள் என்ன? அடுத்து அவரோடு பயணித்தவர்கள், அதிமுகவில் ஆரம்ப காலத்தில் இருந்து பயணித்தவர்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கணும். இப்போ ஜானகி அம்மா கூட நான் சட்டமன்ற உறுப்பினராக அன்றைக்கு இருந்தேன், பொன்னையன் இருந்தார், பல பேர் இருக்காங்க. குறைந்தபட்சம் சாதாரண உறுப்பினர்கள் 72லிருந்து இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கலாம். கலைத்துறையை சார்ந்தவர்கள் என்று அந்த அம்மாவுக்கு ஒரு கலைத்துறை முத்திரையைத்தான் வந்து குத்துனாங்களே ஒழிய அவர் அதிமுகவை கட்டி காப்பாற்றியவர் என்கிற அந்த உணர்வுகள் வெளிப்படுத்தப்படலை. அவரிடத்திலிருந்து, ஜானகி அம்மையார் இடத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி கற்றுக்கொள்ள வேண்டியது, அவர் அதிமுக கட்சியை காப்பாற்ற, ஒருங்கிணைக்க, ஒற்றுமைப்படுத்த, அடுத்து வருகிற தேர்தலில் வெற்றி பெற அவர் செய்த தியாகம் என்ன? அந்த தியாகத்தை செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்காரா? இருக்காருன்னு அவரை ஜானகி அம்மா மாதிரி அரசியல் விட்டு விலகி போயிருங்கன்னு சொல்லலை. குறைந்தபட்சம் எல்லோரையும் ஒருங்கிணைப்பதற்கு
அவர் நேற்று பேசும்போது அதை தானே குறிப்பிட்டு பேசுறாரு. அதாவது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களே அன்றைக்கு கூப்பிட்டு ஜானகி அம்மையார் வந்து நீங்க தான் கட்சியை வழி நடத்தணும்னு ஒப்படைச்சிட்டு போனாங்க, அந்த பெருந்தன்மையை தானே சுட்டி காண்பித்து பேசுகிறார். அப்ப
அதையெல்லாம் செயல்படுத்தினது நான் என் போன்றவர்கள். இவருக்கு யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க, அன்றைக்கு ஜானகி அணியில் நான் இருந்தேன், இணைப்புக்கு நானும் ஒரு காரணக்கர்த்தா. அதனால் வந்து எங்களுக்கு அதில் என்ன நடந்ததுங்கிறது தெரியும். ஜானகி அம்மா வந்து தலைவராகவும் ஜெயலலிதா அம்மா பொதுச் செயலாளராகவும் பேசி முடிக்கப்பட்டது. பெருந்தன்மையாக ஜானகி அம்மா வந்து இல்லை நீங்களே இதை நடத்துங்க என்றார். கட்சி பணங்களை, கட்சி சொத்துக்களை ஜெயலலிதா அம்மாவிடத்தில் ஒப்படைத்தார். ஒப்படைத்தது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா தாக்கப்பட்ட பொழுது அப்போலோ மருத்துவமனையில் இருந்தார். அப்போ வந்து ஜானகி அம்மையார் வந்து அந்த அரசியல் விட்டு விலகிட்டாலும் கூட நேரம் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து ஜெயலலிதா அம்மாவை பார்த்தார். அன்னைக்கெல்லாம் உணர்ச்சி பிளம்பாக அதிமுக தொண்டர்கள் வந்து இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்தில் தாக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் இருக்கிறார். ஜானகி அம்மா விரைந்து வந்து அவரை சந்திக்கிறார். இதெல்லாம் பெரிய உணர்ச்சி பிளம்பாக இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு 91 தேர்தலில். இப்போ நானும் திரு ஷியாமோ அல்ல இங்கே இருக்கிறவங்களோ பேசுகிற கருத்துக்கள் கூட ஒரு சார்பு நிலையாக இருக்குன்னு கூட எடுத்துக்கலாம். நேற்றைய நிலைக்கு அப்புறம் இன்னைக்கு நடந்த அதிமுக கூட்டத்தில் தொண்டர்கள் அதை எந்த அளவுக்கு ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. மதுரையில்
எப்படி ரிசீவ் பண்ணியிருக்காங்க?
கூட்டம் நடந்தது, அடிதடி அடிச்சுக்கிட்டாங்க. அப்ப ஏன் அது வந்து நடக்குது? ஒரு அடிப்படை புரிதல் அதிமுகவை பற்றி, அதாவது ஒரு கள ஆய்வுன்னு சொல்கிறோம். கள ஆய்வுன்னா டூ வே கம்யூனிகேஷன். இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் சொல்கிறதுக்கு ஒரு மறு விளக்கத்தை இவர் சொல்லுவார். அப்போ அந்த டூ வே கம்யூனிகேஷன் வந்து இருக்கணுமில்ல. நாங்கள் வர்றோம், நீங்கள் தலைமைக்கு எந்த ஆலோசனையும் சொல்லக்கூடாது, தலைமை எடுக்கிற முடிவை பற்றி நீங்கள் மூச்சு விடக்கூடாது, அதே மாதிரி யாரையும் குற்றம் குறை சொல்லி உங்கள் கஷ்ட நஷ்டங்களை பேசக்கூடாது. நீங்கள் எப்படி களப்பணி ஆற்ற போகிறீங்க அப்படின்னா, இது ஏதோ கூலி வேலைக்கு ஆள் எடுத்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது. கட்சிக்காரங்க கிட்ட பேசுகிற மாதிரி வந்து இல்லை. அந்த அப்போ இது ஒரு மிக சரியான அளவில்
ஒரு கட்சி தலைமை வந்து சில நேரங்கள்ல எல்லார் கருத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் கட்சி தலைமையில எடுக்கிற முடிவுங்கிறது கட்சிக்கான முடிவா தானே இருக்க முடியும், தனிநபர் சார்ந்த முடிவா இருக்காதுல்ல.
இல்லை. அதாவது இந்த கட்சியே
இது எதுல வித்தியாசப்படுதுன்னு நீங்க பார்க்கறீங்க?
எம்ஜிஆர் உடைய தாரக மந்திரம் திரு ஷியாம் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான். அவங்க தான் சொல்லணும் என்ன செய்யணும்னு, நம்ம சொல்லக்கூடாது. நம்மளை விட அவங்களுக்கு அரசியல் நல்லா தெரியும். களத்தில் தினசரி அதை எதிர்கொள்கிறவர்கள் அவர்கள் தான் சொல்லணும். இப்போ நடக்கிறது என்னன்னா, அதிமுகவினுடைய பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய அடித்தள கட்டமைப்பு, கிளையில இருந்து பூத்தில் இருந்து அந்த அடிப்படை கட்டமைப்பு. இப்போ இவர்களது இந்த நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படை அடித்தள கட்டமைப்பே ஆட்டங்காணுது. இது நல்லதல்ல இந்த இயக்கத்துக்கு. அப்ப இதை வந்து நேற்றைய நிகழ்வு ஒரு எழுச்சியானதாக
அதை நோக்கி அது நகரலைங்கிறீங்களா? ஒரு நல்ல சமிங்கை அது கொடுக்கலையா? அது வந்து ஏற்கனவே ஒரு இறுகிய நிலையிலிருந்து அது உடைச்சி இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விழாவா அது பார்க்கப்படுது. அவரே சொல்றாரு, இரண்டு பேருக்கும், எம்ஜிஆருக்கும் நூற்றாண்டு விழா, ஜானகி அம்மாளுக்கும் நூற்றாண்டு விழா எடுத்த பெருமை எனக்கு இருக்கு, எனக்கு அந்த பெருமை கிடைச்சிருக்கு, அது பாக்கியம்ன்றாரே.
அவரைத்தான் பெருமைப்படுத்திக்கிறார். அதாவது அவங்களுக்கு நான் விழா எடுத்தேன், அதுக்கு அவங்க கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறார்.
எனக்கு பாக்கியம் தானே சொல்றாரு.
அதான் சொல்றேன், அது யாரை பெருமைப்படுத்துறாங்க? நீங்க ஜானகி அம்மையாரையோ புரட்சி தலைவர் எம்ஜிஆரையோ ஜெயலலிதா அம்மாவையோ பெருமைப்படுத்துவது என்பது நேற்று நிகழ்ச்சிக்கு அப்புறம் அதிமுக தொண்டர்கள் இன்னும் 15 மாசங்க 2026 கோட்டையில் நம்ம கொடி பறக்கும், நாங்கள் தாங்க ஆட்சி அப்படின்னு ஒரு எழுச்சி உண்டாயிருக்குதா?
யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, இல்ல கேசிபி வந்து ஜானகி அம்மையாரோட இருந்தார், அந்த நட்பு, அந்த அன்றைய அரசியலை பார்த்த அனுபவம், உங்களுக்கு அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கு. ஆனா நீங்க நடுவுல கொஞ்ச நாள் நம்ம கொஞ்சம் ஓப்பனாவே பேசுவோம், அதிமுக ஜானகி அம்மையாரே மறந்த காலகட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஜெயலலிதா அம்மையாரை மட்டுமே முன்னிறுத்திய காலகட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப எப்படி இன்னைக்கு ஒரே நாள்ல அது எமோஷனல் கனெக்ட் ஆகி எல்லாரும் உடனே ஒரு முழக்கத்தை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க உங்களுக்கு எமோஷனல் கனெக்ட் இருக்கலாம்.
அவங்களோட எமோஷனல் கனெக்டை சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி அந்த எமோஷனல் கனெக்டை தொண்டர்களோட ஏற்படுத்தினாரா இந்த நிகழ்ச்சியின் மூலமாக? இல்லை நம்ம கட்சியினுடைய பாரம்பரியம் எப்படி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜானகி அம்மா, ஜெயலலிதா அம்மா இப்படியெல்லாம் இருக்குது, அந்த காலத்தில் எப்படி இருந்தது கட்சி, இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி சிறப்பாக இதெல்லாம் செய்கிறாரு, எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா எடுத்திருக்கிறாரு, ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா எடுத்திருக்கிறாரு, அதனால இவரை எப்படியாவது நம்ம 2026 முதலமைச்சர் ஆக்கிடணும் என்று வெறிகொண்டு தொண்டர்கள் எழுந்திருக்கிறாங்களா, இல்லை வெறிகொண்டு அடிச்சுக்கிறாங்களா? இதைத்தான் வந்து நம்ம பார்க்கணும். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு நல்ல மாற்றம் ஒன்று இருக்கு, அதையும் பாராட்டணும்.
என்ன மாதிரி அது மாற்றமா பாக்குறீங்க?
அதான் இது வரைக்கும் என்ன சொல்லுவார்னா, நான் சேவல்ல வந்தவன், ஜே அணியில வந்தவன் என்று இவரே பிளவுபடுத்தி பேசுவார். இப்ப ஜானிங்கிறது என்ன, ஜானகி அம்மையார் அணியை கௌரவிச்சிருக்கிறார், அது ஒரு பாராட்ட தகுந்தது. அடுத்து
அப்பவே அந்த அந்த புள்ளிக்கு நகர்றாரு, ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாருன்னு ஒரு அர்த்தம் வராதா அதுக்கு?
இல்லை வரேன், அதுக்கு தான் நான் வரேன். அடுத்து அது புள்ளிக்கு நகர்றாரு, ஆனால் பயணிக்க வேண்டிய தூரம் கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லையா அதுக்கு?
அவர் ஒரு புள்ளியில தான் இருக்கிறார், பயணிக்க வேண்டிய தூரம் கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. அடுத்து இன்னொரு நல்ல புரிதல் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது, வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு நேற்று பாராட்டு தெரிவிச்சிருக்கிறார். வழக்கமாக அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகளில் ஒரு குற்றச்சாட்டு கோலப்பனுக்கு தெரியும், ஓபிஎஸ் ஆண்டிப்பட்டியில் வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு சீஃப் ஏஜென்ட், அது அவர் வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய குற்றம். இது பல இடத்துல பேசுனது எடப்பாடி பழனிசாமி, நான் இல்லை, பேசியிருக்கார். அதையெல்லாம் அதில் ஒரு மாறுதல் அவர்கிட்ட ஏற்பட்டிருக்குது, இது பாராட்டு தகுந்தது. ஆனால் பயணிக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறையா இருக்குது, காலம் குறைவாக இருக்கிறது, இன்னும் 18 மாதம் இருக்குது. இந்த 18 மாசத்துல ஆளுகிற கட்சியை வீழ்த்தணும். வீழ்த்தணும்னா தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கணும். அதை நோக்கி தொண்டர்கள் எழுச்சி இன்றைக்கு வந்து இன்னும் உருவாக்கப்படலை. கடுமையான கள அரசியல். இப்ப திமுக பார்த்தீங்கன்னா கடும் நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப இந்த அதானி இஷ்யூ எடுத்துக்கங்க, அதுல ஒரு ஆதாரபூர்வமாக நியூயார்க் கோர்ட்ல திமுக எப்படி அந்த 2G கேஸ்ல ஒரு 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 அவர்கள் ஒரு சிக்கலை சந்தித்தார்களோ அதை விட பல பல மடங்கு. ஏன்னா அது வந்து சிஏஜி ரிப்போர்ட், இது நீதிமன்றம். அடுத்து அமெரிக்கன் புலனாய்வு ஏஜென்சிஸ் FBI வந்து அந்த கேஸை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அதுல குற்றம் சுமத்தி திமுகவுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அலையை, ஒரு எழுச்சியை அதிமுகவில் நம்ம வந்து உருவாக்கணும். இது அதை நோக்கி இன்னும் பயணிக்க ஆரம்பிக்கல, அதை நோக்கி பயணிக்கணும். இந்த அரசாங்கத்தால் மக்கள், அதிமுக தொண்டர்கள் ஒரு ஆட்சி மாற்றம் தேவை என்று அவர்கள் உணரணும். அப்படியே உணர்ந்தா கூட
இப்ப அப்படி பார்த்தீங்கன்னா இப்ப நீங்கள் எல்லாம் தனித்தனியா ஸ்பிளிட்டா இருக்கிறீங்க. ஆனால் ஒட்டுமொத்த
நாங்கெல்லாம் ஸ்பிளிட் ஆகல, ஏதோ நான் வேற வேலை இல்லைன்னு தனியாக நான் போறேன்னு வந்துட்டு மாதிரி நாங்கெல்லாம் புடனை பிடிச்சி வெளியே தள்ளப்பட்டோம், வலுக்கட்டாயமாக வெளியேற்ற.
இல்ல ஒரு ஒரு சரி, உங்களையெல்லாம் வெளியேற்றப்பட்ட பிறகு நான் அந்த புள்ளிக்கே வர, உங்களுக்கு கொடுத்த அடிப்படையிலேயே உங்களையெல்லாம் வெளியேற்றப்பட்ட பிறகு, வெளியேற்றிய பிறகு அப்படின்ற அங்க இருக்கக்கூடிய கட்சிக்குள்ள இது வந்து பல முறை வந்து தோல்வி இல்லை, நீங்க சொல்லக்கூடிய நாம வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தொண்டர்கள்ட்டேந்து ஒரு பெரிய ஷிஃப்டோ ஒரு டெக்டானிக் ஷிஃப்டோலாம் நடக்கலைல்ல. அது ஒரு ஒரு சலனமா எதுவுமே இல்லாம அமைதியா இருக்குல்ல.
நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் எனக்கு எடுத்து கொடுத்தீங்க.
அந்த அமைதிக்கு பின் என்ன அர்த்தம்?
சரி, நேத்து எடப்பாடி பழனிசாமி பேசுனதையே நம்ம எடுத்துக்குவோம். என்ன பேசுறாரு? திமுக 10 ஆண்டு தொடர்ந்து தோற்கலையா, அதனால நம்ம 10 ஆண்டு தோத்தா அதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லைப்பா, எல்லாரும் ஏத்துக்கோங்க. பல திமுக தோத்து இருக்குது இல்ல, பல தேர்தலில் தோத்து இருக்குது, 10 தேர்தலில் தோத்து இருக்குது, 13 ஆண்டு காலம் கலைஞர் தோத்துக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் கலைஞர் தானே பொதுச் செயலாளராக இருந்தார். அது மாதிரி என்னை எடுத்துக்கோங்க, இன்னும் இப்போ எத்தனை ஒரு 10-20 வருஷத்துக்கு தோத்தாலும் கூட நானே பொதுச் செயலர், நானே நல்லவன் வல்லவன் எல்லாரும் ஏற்றுக்கங்க. இது சொன்னது எடப்பாடி பழனிசாமி. அப்படி சொல்லலாமா? ஏன்னா நீங்கள் கலைஞர் கட்சிக்கா பொதுச் செயலராக இருக்கீங்க, நீங்கள் தோல்வியே காணாத வரலாறு படைத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சியில் நீங்கள் பொதுச் செயலாளராக இருக்கீங்க விதிவசத்தால் அல்லது உங்கள் அதிர்ஷ்டத்தால். அடுத்து ஜெயலலிதா அம்மா காலத்தில் 96
அவர் பக்கம் இருக்கிறவங்களும் தொண்டர்கள் தானே.
இல்லை 96
இல்ல அதையும் சேர்த்துக்கணும்ல. இப்ப நீங்க விதி சொன்னீங்க, அதிர்ஷ்டம்னு சொன்னீங்க, அவர் பக்கம் இருக்கிறவர்கள்லாம் தொண்டர்கள் தானே, தொண்டர்களை ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை அதிமுக தொண்டர்களுங்க இப்போத்தானே மாவட்ட கள ஆய்வில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது தலைமை வரைக்கும் பயணிக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நீ அப்படி பயணிக்க கூடாது. எடப்பாடி பழனிசாமி அதை சரி செய்ய வேண்டும், சரி செய்து விடுவார் என்கிற ஆதங்கத்தில் தான் நான் இதையெல்லாம் அவருக்கு சுட்டி காட்டுறேன் உங்கள் மூலமாக. அடுத்து அப்போ ஜெயலலிதா அம்மா காலத்தில் கூட 96ல் தோத்தோம், 2006ல் தோத்தோம். ஆனால் அவர்களே அதை உணர்ந்து 2011, 2014, 2016 தொடர் வெற்றிகளை இந்த இயக்கத்துக்கு தேடி கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப நீங்க எப்படி வந்து தொடர் தோல்வியை நீங்க எல்லாம் ஏத்துக்கங்க சகிச்சுக்கங்கன்னு அந்த இடத்துல பேசலாமா? கடந்த காலம் நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக இருக்கும், நாளை நமதே ஆட்சி நம்ம தான் பிடிப்போம் என்கிற அந்த உற்சாகம் அவருக்கு வந்துதா? முதல்ல அவருக்கு வந்துதான்னு கேட்கிறேன், மற்றவங்களெல்லாம் விடுங்க. அந்த நிகழ்ச்சி மூலமாக
கேசிபி பார்வையில வராத மாதிரி இருக்கலாம், அவரோட இருக்கிறவங்களுக்கு வந்ததா தெரியலாம்ல.
இல்லையே அவர் தாங்க பேசுறாரு. 10 ஆண்டு காலம் வந்து நம்ம இன்னும் 2-3 தேர்தல் ஜெயிக்கலினாலும் யாரும் வருத்தப்படாதீங்கப்ப, நம்ம இப்படியே இருந்துப்போம், நான் மட்டும் பொதுச் செயலாளராக இருந்தால் போதும். இது அவர் சொன்ன செய்திங்க, வேற யாரு? நீங்க எனக்கு அந்த நம்பிக்கை வர வேண்டாம், கட்சி தொண்டர்களுக்கு வர வேணாம், முதல்ல அவருக்கு வரணும் இல்லையா? நம்ம தான் அடுத்த முதலமைச்சர், ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறது வந்து வரணும் இல்லை. அது ஏன் அவருக்கு வரல? ஏன் அவர் கடந்த கால தோல்விக்கு அதிமுக தொண்டர்களை தோல்விக்கு தயார் பண்றார்?
பேசுவோம்.
மனசு உடைஞ்சிடாதீங்க, ஏத்துக்கங்க என்று. இது வந்து ஒரு நல்ல இதல்ல.
ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் தன்னுடைய தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறது, தேர்தலுக்கு பணி செய்யுங்க, நாம வந்து தேர்தல் அடுத்த கட்டத்துக்கு நகர்வோங்கிறதா தானே இருக்க முடியும். அது அவருக்கு மட்டும் இல்லைல்ல, ஒட்டுமொத்த கட்சியுடைய நலனுக்காக ஒன்றும் தானே.
நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்
அவரையும் அவர் லீடர்ஷிப்பை ப்ரூவ் பண்ண வேண்டியது இல்லை.
காலத்தில் இது மாதிரியான கூட்டங்கள், பொதுக்குழு எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கிறேன். அம்மா காலத்தில் அட்டன் பண்ணியிருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி கூடவும் ஆரம்ப காலத்தில் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அம்மா காலத்திலேயோ புரட்சி தலைவர் காலத்திலேயோ அட்டன் பண்ணுனா அங்கிருந்து வெளியே வரையில எங்கேயாவது திமுக கொடியை பார்த்தா அதை கிழிச்சு எறிஞ்சிட்டு போகலான்னு தோணும்.
அது ஒரு வன்முறையை தூண்டுற ஒரு விஷயமா இருக்கும்ல.
அதாவது அந்த ஆதங்கத்தோட வந்து போவாங்க.
அப்படி பண்ணினா மட்டும்தான் அதிமுக காரர்கள்னு ஒத்துப்பீங்களா என்ன?
அப்படி இல்லை, அதாவது மனசுக்குள்ள அந்த கட்சி மீது ஒரு பிடிப்பு, தேர்தலில் நாம வென்றாக வேண்டும் என்கிற அந்த ஆதங்கம், நம்ம கட்சி போன முறை தோத்துருச்சே விடக்கூடாது, நாடாளுமன்றத்தில் நம்ம 20% வாக்கு வாங்கியிருக்கிறோமே, 60% பெற்று நம்ம இந்த முறை வந்து ஆட்சி அமைக்கிறோம்னு நினைக்கணும். அடுத்து அந்த இருதுருவ அரசியலை தாண்டி இன்றைக்கு பாஜக அவங்க எப்படி நினைப்பாங்க, மகாராஷ்டிரா பிடிச்சிட்டோம், இனி அடுத்து டெல்லியில களத்தை அமைப்போம், அதுக்கப்புறம் வச்சுக்கிறோம் தமிழ்நாட்டை, அப்படித்தான் அவர்கள் உற்சாகமாக இருக்கிறாங்க. திமுக என்ன நினைக்கிறாங்க, விஜய் வருகையால் எதிர் ஓட்டுகள் இன்னும் பிரியும், அப்ப அதிமுக வாக்குகளை இன்னும் நம்ம எதிர் வாக்குகளை நம்ம சிதறடிப்போம், அப்ப அவங்க உற்சாகமா இருக்கிறாங்க. விஜய்க்கு அந்த இளைஞர் பட்டாளம் எவ்வளவு ஒரு 8% 10% ஆதரவு இருந்தா கூட அவங்க உற்சாகமா இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோரையும் விட அதிக உற்சாகத்தோடு அவர்களை ஊக்கப்படுத்தி ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்கணும். அதுதானே இது நோக்கம். இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி மூலமா வேணா வரலாறுல எழுதிக்கலாம், இதெல்லாம் இவர் செஞ்சாரு, இப்படி ஒரு நூற்றாண்டு விழா இவர் நடத்தினார் அப்படிங்கிற ஒரு லைன்.
பேசுவோம்
அதனால என்ன பிரயோஜனம்?
ஷியாம். இப்ப கேசிபி
மறைந்த அந்த தலைவர்களுக்கு மிகப்பெரிய புகழஞ்சலிங்கிறது மீண்டும் அதிமுக ஆட்சியை 2026 அமைப்பதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய புகழஞ்சலி.